வணக்கம், நான் நடிகர் பாபாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அனந்தமி கூட உதவி செய்ய மாட்டான். அது கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச்சுடர் திட்டம்
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் பத்து பனிரெண்டு பயிலும் இருநூறு ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் இருநூறு மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
பத்மாவதினு ஒருத்தங்க நம்ம கீரப்பாக்கம் ஊராட்சியில அந்த ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்கணும் சூப்பர் சார். இது மாதிரி ஸ்கூல் ஃபீஸில் சப்போர்ட் வேணும்னு ஹெச்எம் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அப்புறம் நான் ஹெச்எம் கிட்ட ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்க சொன்னேன், என்னென்ன நீட்ஸ் இருக்கோ அதை சார்கிட்ட பேசி என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
ஒரு கற்பக விருட்ச அறக்கட்டளை கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற குறிப்பாக வந்து பள்ளி மாணவர்களுடைய கல்வி, கல்வி படிக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர், ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்காங்க பார்த்தீங்களா, சிங்கிள் பேரண்ட், ஆர்ஃபன், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காரு.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சோம். இது வரைக்கும் தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மதிப்புல தமிழ்நாடு முழுக்க எல்லா தேவைகளும் பண்ணியிருக்கோம். நாங்கள் குறிப்பாக அந்த பள்ளிகளுக்கு மட்டுமே ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம். தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் பண்ணதில் இப்போ பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டொனேஷன் கொடுத்தவங்க மட்டும் தான் நான் நேரில் பார்த்தேன். மிச்சம் இருக்கிற எண்பது லட்சம் ரூபாய் கொடுத்தவங்கள நான் நேரில் பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த அறக்கட்டளை வந்து சமூக வலைதளங்களில் போய் அப்படி மூலமாக தான் வந்து நிறைய பேர் ரீச் ஆச்சு. இப்போ இந்த மாணவர்களை எப்படி வந்து சோசியலி ரெஸ்பான்சிபிளாக மாற்றுறது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த Plant a Tree and Pick Your School Bag சொல்லி போன வருஷம் ஆரம்பித்தோம். ஸோ இரநூறு ஸ்கூல் பேக் இந்த மாதிரி ரெடி பண்ணோம்.
ஓகேங்களா? கஸ்டமைஸாக ரெடி பண்ணோம். இது வெளியில் மார்க்கெட்டில் வாங்கினா ஒரு அறுநூறு ரூபாய். எங்களுக்காக ஒரு திருப்பூரில் வந்து செஞ்சு இதை எடுத்துகிட்டு வந்தவங்க நாங்கள். ஆதரவற்ற மாணவர்கள், ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக இதை கொடுக்கணும். அவங்கள எப்படி ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிள் மாற்றினா ஒரு மரக்கன்றுகள் கொடுத்து அவங்க ஸ்கூல் கேம்பஸ்லேயோ வீட்லேயோ நட்டு அதை பராமரிக்க சொல்லலாம். ஒரே சமயத்தில் ஒரு பேக்கும் கிடைக்கும், அவங்களையும் வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியுள்ள ஒரு மாணவர்களாக மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை ஆரம்பித்தோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய முதல் நிகழ்ச்சி உங்கள் ஸ்கூலில் நடக்குது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது லைப்ரரிக்கான புக்ஸ் ஓரளவுக்கு எல்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தலைவர்களுடைய புத்தகங்கள் கொடுங்க, புத்தக புத்தகங்கள் கொடுங்க. ஃபஸ்ட்டு கட்டு இது கொடுத்துருக்கோம். நிறைய இங்கிலீஷ் சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்டோரி புக்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. இந்த பிள்ளைங்கள் வந்து அது ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு லட்சம் ஒன் ஹவர் இருக்குன்னா ஆளுக்கு ஒரு புக்ஸை கொடுத்து படிக்க சொல்லணும். இல்லை ஏதாவது ஒரு புக் டாக் ஷோவாக நீங்கள் நடத்தணும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஜீவா அவர்களை பற்றி இருக்குது, காமராஜர் பற்றி புக் இருக்குது, அவங்க படித்து அதுலேருந்து ரெண்டு பாயிண்ட் பிள்ளைங்களை பேச வைக்கலாம். ஒரு நல்ல விஷயங்களுக்கு இந்த புத்தகங்கள் உபயோகப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அதனால் இது கொடுத்த நன்கொடையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவ்நாத் அப்படிங்கிறவர் தான் வந்து இதுக்கான ஸ்பான்சர் பண்ணவருங்க. இந்த பேக்ஸுக்கு நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தீனதயாளன் அப்படிங்கிறவர் வந்து சிங்கப்பூரில் இருக்காரு.
இந்த புத்தகங்கள் கண்டிப்பாக எங்களோட பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்களை உங்களுக்கு என்ன, எதுக்கு இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு தெரியுதா? உங்களுக்கு இந்த பேக் தருவாங்க. இந்த பேக் சும்மா தரல, எதுக்கு தராங்க? இந்த இந்த மரக்கன்று அங்கே நட்டுருவாங்க. அதை தண்ணி ஊற்றி நல்லா வளர்க்க வேண்டியது யார் பொறுப்பு? உங்க பொறுப்பு. நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். பார்த்துக்கணும், மாடு சாப்பிட்றாம கரெக்டாக தண்ணி ஊற்றி காஞ்சிராம கரெக்டாக பார்த்து அதை நல்லா ஒரு பெரிய மரமாக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்கு.
அதையும் கற்பக விருட்சமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு அவங்களோட.
சரியா? சரியா? ஓகேவா?
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே, நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய், நீ உதவிடும் போது.